ஹாய் அக்கா, லைக் டன். சாப்பிட்டியாக்கா? என்ன சாப்பிட்டீங்க அக்கா? இன்னும் சாப்பிட்லப்பா, சாப்பிடல. இப்போ தான் சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சாப்பிட்ற ஐடியா இப்பயும் இல்லை. ஒரு பக்கம் க்ரீன் டீ கொதிச்சிட்ருக்கு. அம்மா சுடு தண்ணி வச்சுருக்கேன். ஒரு க்ரீன் டீ சாப்பிட்டு கம்முன்னு படுக்க போகிறேன். கொஞ்சம் தலைவலி. சாய் என்ன பண்ணுறான்? அவங்க அத்தை வீட்டுக்கு கேக் கொண்டு போயிருக்கா. இப்போ தான் கேக் வெட்டினாரு. நாளைக்கு சாப்பாடு, நாளைக்கு சாப்பிட கேக்கு. ஆமாம், வீடியோ போட்டிருக்காரு பாரு. இப்போ தான் ஷார்ட்ஸ் ஒன்று போட்டார் அவர். நான் தான் எடுத்தேன். கேக்கு கேக்கு தான் சும்மா ஒரு ஹாஃப் கேஜி வாங்கிட்டு வந்து குழந்தைக்கு வெட்டினது. ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு எடுத்துன்னு வந்த ட்ரெஸ்ஸு மழையாக இருந்தது, அவர் போடல. எனக்கு கேக்கு இமேஜ் தான் காட்ட முடியும். ஃபோட்டோ கூட எடுக்கலை, இமேஜ் தான் காட்ட முடியும். கொடுக்க முடியும் சொல்லு. போங்க போங்க, போயிட்டு ஷார்ட்ஸ் பார்த்துட்டு வாங்க. தலைவர் உங்கள் தலைவரை பார்த்துட்டு வாங்க. பெரியவங்க யாரும் காட்டல, குழந்தைங்க மட்டும்தானே. அதனால் கமெண்ட் ஆஃபில் தான் இருக்கும். யூடியூப் சைடே ஆஃப் பண்ணிட்டுருவாங்க. கூட யாராவது பெரியவங்க நின்று இருந்தாலும் ஆனில் இருக்கும். சில்ட்ரன்ஸ் இல்லையா? தலைவர் எப்படிங்கிறார்? நல்லா இருக்கிறாரா? அதில் உங்களுக்கு எடுத்த ட்ரெஸ் இப்போ தான் சீல் பிரிச்சாரு. Side hi. சின்ன சின்ன முருகையா சிங்கார வேலையா.
कमेंट करो, लाइक करो, सब्सक्राइब करो। இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சாய் குட்டி. இன்று போல் என்றும் வாழ்க்கையில் சோதனை எல்லாம் கடந்து பல சாதனை படைக்க வாழ்த்துக்கள். ஆமாம், அவருன்னா அப்படியேற்பட்ட சோதனையை கடந்து வந்தார். அவரை வச்சுக்கின்னு ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நிமிஷமும் ஏன் ஒரு ஒரு வினாடியும் நான் தான் சோதனை அனுபவிச்சுட்டு இருக்கேன். வாழ்த்து சொன்னால் எனக்கு தான் வாழ்த்து சொல்லணும். சண்டே வந்தா வருவேனக்கா. ஓ அப்படியா, சென்னை சூப்பர் சூப்பர். வாங்கோ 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 சிக்கோ. அன்புடன் அழைனது அன்புடன் வரவேற்கிறது உங்கள் சென்னை. ஹாய் அக்கா, என்ன சாப்பாடு? இட்லி சாம்பார் பொடி. நான் சீரியஸ் ஹார்ட் பேசினாலும் நீங்கள் விட மாட்டீங்க போல அக்கா. ஏ 3 வயசு குழந்தை அப்படின்னா சோதனையை கடந்து வந்திருக்கோம் சொல்லு. இட்லி சாம்பார் பொடி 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 இல்லை, நெடில் இல்லை, குடி பொடி. கிச்சனுக்கு வருவோம். புயல் சொல்லியிருக்காங்க, காற்று சும்மா பீச் ஓரம் வலிச்சு வலிச்சு அடிக்குது. சத்தம் கேக்குதா? உங்களுக்கு அப்போ சோதனை கொடுக்க வாழ்த்துக்கள். உங்களுக்கு அப்போ சோதனை கொடுக்க வாழ்த்துக்கள் அக்கா. Escape, no escape. இவ்வளோ நேரம் எவ்வளோ தலைவலியில இருந்தேன். கமெண்ட் வந்தோடனே சும்மா டே அப்பா அம்மா. ஐயோ, எங்கே வந்தாலும் இந்த பஜனை பாட்டு சத்தம் கேட்டுகிட்டே இருக்கு.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, சாமி. வேதனை தான் தாங்காத பூமி. அக்கா அப்படி சொல்ல வேண்டும். சிறப்பு, மிக சிறப்பு தம்பியே. நீங்களுமா அப்படி சொல்ல வேண்டும், அப்படி சொல்ல வேண்டும் சொல்றீங்களே தம்பி, எப்படி சொல்ல வேண்டும் என்று சொல்கிறீர்களா? குருநாதர் ஐயா கிட்ட தான் கேட்க வேண்டும், ஐயா எப்படி சொல்ல வேண்டும் என்று. எனது புயலா? ஆமா, காத்து தான் உசு பஸ்ஸுன்னு அடிச்சுன்னு இருக்குது. 29ஆம் தேதி இங்க சொல்லியிருக்காங்கல்ல சென்னை. அது நம்ம இங்க பீச் ஓரன்றதுனால நல்லா காத்து மதியத்துலேருந்தே காத்து அடிச்சிட்டு இருக்குது. புயல் தாண்டி வருவேன். ஓ, ஜம்ப் பண்ணி வருவேன்றீங்க. சரி சரி சரி, எப்படியோ வந்தா சரிதான். வாங்க வாங்க. புயல் தாண்டி சிறப்பு ரேஷன் கடையில் கொடுப்பாங்க பருப்பு. ஏன் ரேஷன் கடையில் கொடுப்பாங்க? இங்கே பாரு, மூளைக்கடை பொட்டி கடையில் கூட தான் இருக்குது. பாய் கடையில், பாய் கடை ஏற்ற மாதிரி மெடிக்கல் ஷாப்பில் சிறப்பு இருக்குது, பக்கத்துலேயே செருப்பும் இருக்குது. பாய் கடைக்கு போனால் எல்லாம் பருப்பும் இருக்குது. ஐ மீன் உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு, துவரம் பருப்பு. ஐயோ மாமா இருக்கிறாரு, விளையாட்டுக்கு பேசுறேன்னு வாங்கி கட்டிக்க போற. இன்னொரு வந்து இங்கே எல்லாம் அப்படி இல்லை அக்கா. ஏன் சாமி? நான் இந்திக்காரங்களை சமாளிச்சுட்டு வரணும். அச்சோ ஆமாம்ல. அக்கா என்ன சட்டியோட அடே குக்கருடா, குக்கரு, கூறுகட்ட குக்கரு. சட்டியில் மீன் குழம்பு தான் சட்டியில் வைப்பேன். இட்லி சாம்பார் குக்கரில், குக்கரு. சி, எனக்கு அது இந்த சாம்பார் கடையில் எண்ணமே போயிடுச்சு போங்க. இல்லை லக்கி பாலா, லக்கி பாலா, உப்பு போட்டேனா பாத்தியா சொல்லு. இல்லை தம்பி, காரம் போதுமா பார்த்து சொல்லு. சீனு தம்பி, நீ காரம் பார்த்து சொல்லு. பாலா தம்பி, நீங்க உப்பு பார்த்து சொல்லுங்க. சொல்லி புட்டேன். ஆமா லக்கி பாலா, யார் அக்கா இது? நம்ம ஸ்ரீ வருவாங்கல்ல, அவங்களுடைய ஃப்ரெண்டு.
ஸ்ரீன்னு ஒரு தங்கச்சி வருவாங்க. யார் அக்கா இது? அந்த குட்டி பையன் எல்லாமே வீடு பார்த்தியா எவ்வளோ ஜில்லுன்னு இருக்குன்னு. முஷியாடி. ஆ வலிக்கும் உனக்கு எழுத சொன்னா நான் வலிக்கும்னு சொல்லுவேன். அக்கா என்ன டாக் விட நல்லா, அக்கா என்ன டாக்கை விட நல்லா குறைக்கிறீங்க. அப்படியா? ரோட்டு கடையில் குறைச்சி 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 இப்போ நல்லா குறைக்க ஆரம்பிச்சிட்டனோ. பேரம் பேசுவதை சொன்னேன், குறைச்சி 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 என்று. அக்கா உங்களுக்கு எத்தனை பசங்க? 4 பசங்க. 3 பையன் ஒரு பொண்ணு. பெரிய பையன் வேலைக்கு போகிறான், ரெண்டாவது பையன் காலேஜுக்கு போகிறான், மூணாவது பொண்ணு மூணாவது கிளாஸ் போகுது, நாலாவது பையன் இன்றைக்கி தான் மூணாவது பிறந்த நாள் கொண்டாடினான். பெரிய பையனுக்கு பொண்ணு பார்த்துருக்கேன், நாளைக்கு கல்யாணம் ஆகிடும், நாளைக்கு பேர பசங்க வந்துடுவாங்க. என்னடா தம்பி பேச்ச காணோம்? வார்த்தை தவறி விட்டாய் கண்ணம்மா. என்ன வாய் அடைச்சு போயிட்டானோ என் தம்பி? தம்பி தம்பி இருக்கீங்களா?
அச்சோ, என் தம்பிங்களை காணோம். எம்மாடி. என்னக்கா உங்களை டாக் என்று சொல்றாரு? நானே அந்த இது பண்ணல, கொலைச்சி காட்டுனே, லொல் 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 சொன்னல, அதுக்கு சொல்லுது அந்த தம்பி. என்ன வலி அடி என்ன வலி. சாப்பிட்டியா சீன தம்பி? தொலைத்து விட்டேன். லக்கி பாலா, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது பெரியவங்களை. என்ன அது? ஓ, உங்க ரெண்டு பேருக்கும் நான் அக்கா இல்லையா? ஆமா. ஐயோ, மீட்ல போட வேண்டியதா இருக்கு, மாமா வந்துட்டாரு. ஆமா, உங்க எல்லாருக்கும் நான் பெரிய அக்கா, நீங்களாம் சின்ன பசங்க, பெரியவங்க எதிர்த்து பேசக்கூடாது. எங்கப்பா அவன் வரலையா?
அக்கா என்னதான் இருந்தாலும் அவங்க என் அக்கா.
விடு.
ம் ம்.
கூலிங் முடிச்சிட்டு வருவான்.
ம். இருக்கு என்ன இருந்தாலும் என் அக்கா. பா, என்னது?